இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எஸ்தர் அதிகாரம் ஒன்பது வசனம் ஒன்று. காரியம் மாறுதலாய் முடிந்தது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காரியங்கள் மாறுதலாய் முடியும். பலவிதமான நெருக்கம், பிரச்சனைகள், போராட்டங்கள் வரலாம். ஆனா தேவ பிள்ளைகள் நம்ம ஜெபித்தோமானால் அந்த காரியம் மாறுதலாய் முடியும். பிரியமானவர்களே, கடந்த நாட்கள்ல தேவனுடைய ஆலயம் அந்த கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கும் போது மின்சாரத்திற்காக நாங்கள் முயற்சி எடுத்து கொண்டிருந்தோம். ஆனால் அதற்கு விரோதமாய் செயல்பட்ட நபர்கள் தேவையில்லாத கம்ப்ளைண்ட் கொடுத்து எவ்வளோ பண நஷ்டங்களை ஏற்படுத்தும்படியாக முயற்சி செஞ்சாங்க. அவர்கள் பயங்கரமான பிளான் பண்ணி ஆண்டவருடைய ஆலயத்துக்கு விரோதமாய், அவருடைய ஊழியத்துக்கு விரோதமாய் தேவையில்லாத காரியத்தை செய்ய ஆரம்பித்தார்கள். தேவ சமூகத்தில் சபையோராய் நாங்கள் ஜெபித்தோம். ஒரு பக்கம் ஜெபம் நடந்து கொண்டே இருந்தது. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய இந்த ஆலய கட்டுமான பணிக்கு, இந்த மின்சாரத்துக்கு விரோதமாய் அவர்கள் என்ன காரியங்கள் செய்து பண நஷ்டங்களை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நினைத்தார்களோ அந்த காரியத்தை கர்த்தர் மாறுதலாய் முடிய பண்ணினார். அந்த தீமையை கர்த்தரே எங்களுக்கு நன்மையாக முடிய பண்ணி ஆசீர்வாதமாய் ஆண்டவருடைய அந்த ஆலய கட்டுமான பணிக்கான அந்த மின்சார காரியங்களை எங்களுக்கு கர்த்தர் ஏற்படுத்தி தந்தார். ஆண்டவருடைய செயல் அது அதிசயமானது, அது ஆச்சரியமானது. காரியங்கள் மாறுதலாய் முடிந்தது. விரோதமாய் எழும்பி நின்ற மனிதர்களால் தலை நிமிர்ந்து நிற்க முடியாதபடி தலை குனிய வைத்தார் கர்த்தர். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. தேவ சமூகத்தில் நீங்கள் ஜெபிக்கிறவர்களா இருந்தால், கர்த்தரை தேடுகிறவர்களா இருந்தால், உங்க வாழ்க்கையில நடக்கிற அந்த போராட்டங்கள், பிரச்சனைகள், அந்த காரியங்கள் மாறுதலாய் கர்த்தர் முடிய பண்ணுவார். எஸ்தருடைய அந்த புஸ்தகத்தை நம்ம வாசிக்கும் போது எவ்வளோ விரோதமாய் ஆமான் யூத ஜனங்களுக்கு எழும்பி நின்றான். யூத குலமே அழியும்படியான சதி திட்டங்கள் நடந்தது. ஆமானுடைய எல்லா சூழ்ச்சிகளையும் ஆண்டவர் முறித்து போட்டார். மூன்று நாள் தேவ சமூகத்தில் ஜெபித்த ஜெபம் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணியது. பிரியமானவர்களை, ஜெபித்து பாருங்க, உங்க காரியம் மாறுதலாய் முடியும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா.
காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுகிற தகப்பன். தேவ பிள்ளைகள் செபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. வாழ்க்கையில நடக்கிற போராட்டங்கள், நெருக்கங்கள், தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு என் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். தடைகள் எல்லாம் மாறட்டும், போராட்டங்கள் மாறட்டும், பிரச்சனைகள் மாறட்டும், நெருக்கங்கள் மாறட்டும். என் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க, ஜெபத்தை கேட்டு கொண்டிருக்கிறாங்கப்பா. நீங்க அற்புதத்தை செய்யுங்கப்பா. சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் மாறட்டும், கடன் பாரங்கள் மாறட்டும், நன்மைகள் உண்டாகட்டும், ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும். செய்கிற வேலைகளை ஆசீர்வதிங்க, தொழில்களை ஆசீர்வதிங்க, அவங்க பிஸ்னஸை கர்த்தர் ஆசீர்வதிங்க, நன்மைகளால நிரப்புங்க. சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் எல்லாரையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. தேவ சமூகத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். காரியங்கள் மாறுதலாய் முடிய பண்ணுவார். தொடர்ந்து ஜெபியுங்கள், அற்புதத்தை நீங்க காண்பீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.